பொதுவாக பெண்கள் தங்களை அழகுபடுத்திக் கொள்வதில் அதிக ஆர்வம் செலுத்துவதை பார்த்திருக்கிறோம். பெண்களின் அழகுக்கு அவர்களின் இடை அழகு மிக முக்கியமாகும். எல்லா வகையிலும் தன்னை அழகாக வைத்திருக்கும் பல பெண்களுக்கு தங்களின் இடை மட்டும் சற்று பருத்திருப்பதை நினைத்து வேதனைப்படுகின்றனர். அதற்காக இடையை மெலிதாக்கவும் முயற்சி செய்கின்றனர். iduppu பருத்தவர்கள் சில பயிற்சிகளை தொடர்ந்து செய்து வந்தால் நிச்சயம் அவர்களும் கவிஞர்கள் வர்ணிப்பது போல் பிடியிடை, உடுக்கிடை கொண்ட மெல்லிய இடை உள்ள பெண்களாக வலம் வரலாம். வீட்டில் ஏதேனும் உத்திரம் இருப்பின் அதை பிடித்து கொண்டு தொங்கலாம். தினமும் 3 நிமிடம் இது செய்ய வேண்டும். ஊஞ்சல் போல் ஆடக்கூடாது. அடுத்த பயிற்சியாக சுவரில் நிமிர்ந்து நேராக சாய்ந்து கொண்டு இரு கால்களையும் நீட்டி அமர்ந்து கொள்ளுங்கள். பின் கைகளை நன்கு மேலே உயர்த்தி பிறகு மெதுவாக குனிந்து கை விரல்களால் கால் விரல்களை தொடுங்கள். கால் வளையாமல் தொடுவது முக்கியம். முதலில் செய்யும் போது சற்று சிரமமாக இருந்தாலும் மெதுவாக செய்ய ஆரம்பியுங்கள். தொடர்ந்து செய்ய செய்ய பழக்கத்துக்கு வந்துவிடும். இதுபோல் தினமும் 10 முறை செய்யுங்கள். இவை மிகவும் எளிமையானதும் வீட்டிலேயே நம்மால் செய்யக்கூடியதுமான பயிற்சிகளும் ஆகும். இவற்றை தொடர்ந்து தினமும் முறையாக செய்து வந்தால் உங்கள் இடை மெலிவதை உங்களால் நன்கு உணர முடியும். இது தவிர கயிறு தாண்டுதல், நீச்சல், இடுப்பில் வளையம் சுற்றுதல் போன்ற விளையாட்டுகளிலும் இடுப்பை மெலிய வைக்கலாம். குனிந்து வீட்டை பெருக்கினாலும் இடை மெலியத் தொடங்கும்.
மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.